ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் மதுரை பன் பரோட்டா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மைதா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ நானூறு கிராமுக்கும் ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடணும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இதை மெதுவாக பிசைஞ்சிக்குங்க. பால் எடுத்து வச்சுருக்கேன். ஆறுன பால், காய்ச்சி ஆற வச்ச பால், அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றலை அப்படின்னா தயிர் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பரோட்டா மாவு எந்த இதில் இருக்குமோ அந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். முட்டை ஒரு முட்டையே போதும். அதிகமாக போட்டிங்கனாக்கா டக்குன்னு பரோட்டா வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். முட்டை போடுறதே அது கோல்டன் ப்ரௌன் வர்றதுக்காகவும் சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் தான். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி பிசைற அளவுக்கு இருக்குது மாவு. இந்த சமயத்தில் பால் ஊற்ற வேண்டாம், அதுக்கு பதில் எண்ணெய் ஊற்றணும். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அவ்வளோக்கு பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாகவும் லேயர்டும் நல்லா வரும். லாஸ்ட்டில் பாலை கொஞ்சம் குறைச்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். மாவு வந்து அந்த எண்ணெயில் ஊற ஊற தான் பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பிசையும் போது நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா கூட பரோட்டா வந்து சூப்பராக வரும், ஹார்டாக இருக்காது. இதை நல்லா பிசையணும், கொஞ்சம் நேரத்துக்கு பிசையணும். உடனே பிசையாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் நல்லா விடாமல் பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெயை மேலே தடவி வச்சிருவாங்க, இல்லைனாக்கா ட்ரை ஆகிடும். அப்படி தடவிட்டு இது பத்து நிமிஷம் ஊறினா போதும். அதுக்குள்ளே நம்ம குருமா ரெடி பண்ணுற வரைக்கும் ஊறினாலே போதும். பரோட்டா சூப்பராக இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை பரோட்டாவாக எடுத்துக்கலாம்.
டேபிள் க்ளீனாக அப்படி வச்சுக்கணும். டேபிளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க பரோட்டாவுக்கு. ரொம்ப சின்னதாக போட்டிங்கனாக்கா இந்த பரோட்டாவுக்கு நம்ம தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது சின்ன சைஸாக வரும், உங்களுக்கு வசதிப்படாது. இந்த பன்னுக்கு உள்ளே போடுற மாதிரி இந்த மாதிரி மாவை எப்படி இப்படி உள்ளே போடுங்க. ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி போட்டு ஒரு பால் மாதிரி கொண்டு வந்துடுங்க. பன்னு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ டேபிளில் கொஞ்சமாக எண்ணெய் தெளிச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக பெரிய ரவுண்டாக இதை தேய்ச்சிடலாம். இது மாதிரி பெருசாக தேய்ச்சிக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, லேயர் மாதிரி வரும். நம்ம மடிக்கும்போது உள்பக்கம் வந்து லேயர் வந்து ஒட்டிக்காமல் இருக்கும், மாவு வந்து ஒட்டிக்காமல் இருக்கும். இப்படி தடவிட்டு அதுக்கப்புறமா மடிக்கணும். அப்போ தான் இந்த மாவு போய் இன்னொரு மாவு கூட ஒட்டாது. இப்படி ரெண்டா பக்கமும் மடிச்சுட்டு இது இன்னொரு வாட்டி இப்படி மடிச்சுக்குங்க. இப்படி மடிச்சுட்டு இதை அப்படி சுற்றி எடுக்கும். அழகாக இது மாதிரி பண்ணு மாதிரி சுற்றிக்கணும். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் தான் அவ்வளோ பெரிய சப்பாத்தி வருது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை தேய்ச்ச எண்ணெயே இருக்குது, பத்தலை நான் மட்டும் தேய்ச்சிக்கணும். இந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கணும். டேபிளே தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது. மைதா மாவு தானே, அப்படி எடுத்தால் வந்துடும். அதனால் பயப்படாமல் நல்லா மெலிசாக தேய்க்கலாம். இது மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவி ஒரு ஃபோல்டு, ரெண்டாவது இப்படி மடிச்சுக்கலாம். அதை இன்னொரு வாட்டி இப்படி மடிச்சுக்கலாம். ஏன்னாக்கா பெருசாக இருக்குது பாருங்கள், அதனால் நம்மளுக்கு இப்படி இருந்தால் தான் வசதியாக இருக்கும். இது இன்னொரு தடவை மடிச்சுட்டு அப்படியே சுற்ற வேண்டியதான். பண்ணு மாதிரி ஒன்று மேலே ஒன்றா சுற்றாமல் அப்படி கொஞ்சம் கேப் போட்டு சுற்றுங்கன்னா கரெக்டாக அந்த பண்ணு ஷேப்புக்கு வரும். இப்படி அழகாக பரப்பி சுற்றி ஒரு குட்டி பண்ணு மாதிரி வந்துச்சு. கையால் கொஞ்சமாக அப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து பூரி கட்டையை போடக்கூடாது. போட்டிங்கன்னாக்கா சாதா பரோட்டா மாதிரி ஆகிடும், பன் பரோட்டா மாதிரி வராது. அவ்வளோதான். இது மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லா மாவையுமே இது மாதிரி பரோட்டாவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் மதுரையில் போடுற பன் பரோட்டா. தோசை தவா சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வரம்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றும் போது வழிஞ்சு போகாது. இந்த மாதிரி குழியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா வானல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பன் பரோட்டாவுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுவாங்க, அது வழிஞ்சி ஓடிடும். எண்ணெய் லேசாக சூடானோடனே பரோட்டா வச்சிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஒன்று ஒன்றா மெதுவாக திருப்பிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். உடனே திருப்பாமல் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். உள் பக்கம் மாவெல்லாம் அப்போ தான் வேகும். பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வச்சு எடுக்கணும். நல்ல மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் கூட வச்சுட்டு எடுங்க. அப்போ தான் வந்து அந்த கலர் மாறாமல் இருக்கும். அதே சமயம் உள் பக்கமும் வெந்திருக்கும். இது கொஞ்சம் திக்காக போட்டிருக்கோம் இல்லைங்களா, பன்னு மாதிரி, அதனால் உள் பக்கம் வேகணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து டேபிளில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமாக அடிச்சிட்டிங்கன்னா உள்ளே அந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆயிரும். நல்லா மெத்து மெத்துன்னு வரும். பரோட்டா ஃபுல்லாக ரெடி ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக ஒரு மூணு இல்லைன்னா நாலு இந்த மாதிரி எடுத்து வச்சு இந்த மாதிரி அடிச்சுக்கணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இதையும் அடிச்சிடலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போது அடிக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா அந்த லேயர் பொல பொலன்னு வராது. இந்த குருமாவோட இதை ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். பண்ணு மாதிரியே வருது, சாஃப்டாக வருது.
சூப்பராக இருக்குது பாருங்கள். மதுரை பன் பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.